வணக்கம் நண்பர்களே, sebosa Software Servicesலேருந்து பூபதி. இந்த வீடியோவில் ஆன்லைன் ஜாப்ஸில் எந்த மாதிரியான கேட்டகரிஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லாருக்குமே ஆன்லைன் ஜாப்ஸ்னால் இந்த டேட்டா என்ட்ரி மட்டும் தான் தெரியும். ஆன்லைன் ஜாப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா டேட்டா என்ட்ரி மட்டும் கிடையாது. ஆன்லைனில் ஒர்க் பண்ணுறதுக்கு நிறைய விதமான சோர்சஸ் இருக்குது. அதாவது உங்களுக்கு கேப்சா டைப்பிங் இருக்குது, வீடியோ ஜாப்ஸ் இருக்குது, டிசைனிங் ஜாப்ஸ் இருக்குது, அக்கௌண்ட் ஜாப்ஸ் இருக்குது, இன்ஜினியரிங் ஜாப்ஸ் இருக்குது, டெவலப்மெண்ட் ஜாப்ஸ் இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா affiliate program, AdSense program. So இந்த மாதிரி நிறைய விதமான ஜாப்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி பிரிக்கலாம் அப்படின்னா மூணு கேட்டகரியாக பிரிக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து மைக்ரோ ஜாப்ஸ், இன்னொன்று ஆன்லைன் சேல்ஸ், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் ப்ரொமோஷன் ஜாப்ஸ். இந்த மைக்ரோ ஜாப்ஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கில் சம்மந்தமான ஜாப்ஸ். அதாவது உங்களுக்கு டிசைனிங் தெரியும்னா டிசைனிங் மட்டும் தான் பண்ண முடியும், அக்கௌண்ட்ஸ் தெரியும்னா அக்கௌண்ட்ஸ் மட்டும் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு அக்கௌண்ட்ஸும் டிசைனிங் தெரிஞ்சால் தாராளமாக ரெண்டுமே சேர்ந்து பண்ணலாம். இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச வேலைகள், நமக்கு என்ன ஸ்கில் இருக்கோ அதை பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணுற எல்லாமே இந்த மைக்ரோ ஜாப்ஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் வந்துடும். Because இப்போ உங்களுக்கு டிசைனிங்கே தெரியாத ஒருத்தர் வந்து நம்ம டிசைன் ஜாப்ஸ் பண்ண வைக்க முடியாது கண்டிப்பாக. அதனால் நமக்கு ஸ்கில் சம்மந்தமான வேலைகள் எல்லாமே இந்த மைக்ரோ ஜாப்ஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் பிரிக்கலாம். அடுத்து ஆன்லைன் சேல்ஸ். ஆன்லைன் மூலமாக ஒரு கம்பெனியோட ப்ராடக்ட்டவோ சர்வீஸவோ நம்ம சேல்ஸ் பண்ணி கொடுக்குறோம், இல்லை அவங்க சேல்ஸ்க்கு நம்ம சப்போர்ட்டிவாக இருக்கிறோன்னா அதுக்கான கமிஷன் நமக்கு கிடைக்கும். இது ஆன்லைன் சேல்ஸ்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் ப்ரொமோஷன்ஸ். ஒரு கம்பெனியவோ ஒரு ப்ராடக்ட்டவோ நார்மலாக விளம்பரப்படுத்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எஃப்எம் சேனல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, டிவி சேனல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, நியூஸ் பேப்பரில் விளம்பரம் கொடுக்குறாங்க, இல்லை நோட்டீஸ், ஃப்ளேயர்ஸ், இந்த மாதிரி நிறைய வந்து ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. அதே போல் தான் இன்டர்நெட்டுங்கிறது ஒரு மீடியா. இன்டர்நெட்டில் எவ்வளவோ வெப்சைட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வெப்சைட் மூலமாக ஒரு ப்ராடக்ட்டவோ ஒரு சர்வீஸவோ இல்லை ஒரு கம்பெனியவோ நம்ம வந்து விளம்பரப்படுத்தி கொடுக்குறோம் அப்படின்னா அது இந்த ஆன்லைன் ப்ரொமோஷன் அப்படிங்கிற கேட்டகரியில் வரும். ஸோ இந்த மூணு கேட்டகரியில் எல்லா ஜாப்பையும் மோஸ்ட்லி அடங்கிடும். இதில் வந்து இந்த மூணு கேட்டகரியில் நிறைய கம்பெனிஸ், ஐ மீன் நிறைய வெப்சைட்ஸ் வந்து ஜாப் ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ அது எந்த மாதிரியான வெப்சைட்ஸ்லாம் அந்த ஜாப் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வரப்போகிற வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.